போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono two four seven YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ டெஸ்ட் அடித்து பார்க்குறது அதை விட ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸாமில் உங்களுக்கு மார்க் அதிகமாக வரும். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவத்தில் ஐந்தாவது டெஸ்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டை நீங்கள் ஆண்ட்ராய்டு ஆப்பில் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டுமே ஆண்ட்ராய்டு ஆப்பில் நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். நம்மளுடைய ஆண்ட்ராய்டு ஆப்பு ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆண்ட்ராய்டு ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாங்க நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பை ஓப்பன் பண்ணுவோம். புக் வைஸ்க்குள்ளே போங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் டாபிக் வைஸு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புக் வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புக் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவத்தில் பயிற்சியில் அஞ்சாவது டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, எங்கிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வலசை வருகின்றன? ஓகேங்களா, எங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவிலிருந்து. ஆன்சர் பி, ஐரோப்பாவிலிருந்து செங்கால் நாரைகள் தமிழகத்திற்கு வலசை வருகின்றன அப்படின்னு பறவைகள்ன்ற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தமிழில் கிடைத்த மிக பழமையான நூல்னு கேட்டாலும் தொல்காப்பியம் தான். பழமையான இலக்கண நூல் கேட்டாலும் தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் மூன்று இலக்கணம் சொல்லும்: எழுத்து, சொல், பொருள். ஓகேங்களா? பழமையான இலக்கண நூல் ஒன்று இருந்ததாக அறியப்படுகிற நூல்னு கேட்டிங்கன்னா அது அகத்தியம். ஆனால் அகத்தியம் நம்மளுக்கு கிடைக்கல. நம்மளுக்கு கிடைச்ச முதல் நூலே தொல்காப்பியம் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். தமிழன் கண்டாய் என்ற வரிகள் எந்த நூலில் உள்ளது? தமிழ், தமிழ்நாடு, தமிழன் அப்படின்னு ஒரு பா டேபிள் கொடுத்துருப்பாங்க சிக்ஸ்த்தில். அந்த மூணு வார்த்தைகள் எந்த நூலில் முதல் முதலாக பயன்படுத்தப்பட்டதுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த டேபிள்லேருந்து அந்த கேள்வி வந்திருக்கு. தமிழன் இந்த வார்த்தை எந்த நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரம். அப்பர்ன்றது யாருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசரோட பெயர். ஓகேங்களா? திருஞான சம்பந்தர் முதல் நாயன்மார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர் வருவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் வருவார். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூணு பேருமே தேவாரம் இயற்றியிருப்பாங்க. முதல் மூன்று தேவாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், அடுத்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், சுந்தரர் ஒரு தேவாரம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூணு, செகண்ட் மூணு, கடைசி ஒன்று, மொத்தம் ஏழு தேவாரங்கள் இருக்கும்.
முதல் மூன்று தேவாரத்தை எழுந்தது திருஞான சம்பந்தர். அடுத்த மூன்று, ஓகேங்களா? இது பிரித்து வித்தியாச வித்தியாசமாக கேட்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு தேவாரம் எழுதுனது யார், நாலு அஞ்சு ஆறு தேவாரம் எழுதுனது யார், ஏழாவது தேவாரம் எழுதுனது யார் அப்படின்னு கூட கேட்பாங்க. ஓகேங்களா? முதல் மூன்று தேவாரம் திருஞான சம்பந்தர், அடுத்த மூன்று தேவாரம் திருநாவுக்கரசர், கடைசியாக இருக்க ஏழாவது தேவாரம் மட்டும் சுந்தரர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் கண்ட இந்த வரிகள் யாரோட தேவாரத்துனா அப்பரோட தேவாரம். அப்பர்னாலும் திருநாவுக்கரசனாலும் ஒருத்தர் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட், அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பிரித்து எழுத கேட்டிருக்காங்க. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். இதை பிரித்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஆ ப்ளஸ் உருவம். ஓகேங்களா? ஆன்றது சேய்மை சுட்டு. ஓகேங்களா? அந்த பையன். ஓகேங்களா? அது வந்து சுட்டு திரிபில் வரும். ஆ அப்பையன். இப்பையனா அண்மை சுட்டில் வரும். ஓகேங்களா? அவ்வுருவம்ன்றது சேய்மை சுட்டு. ஓகேங்களா? பிரித்து எழுதுனீங்கன்னா ஆ வந்து தனியாக வரும். Answer A. Next question போயிடும். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? ஓகேங்களா? ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் நூலில் அது குறிப்பிட்டிருப்பார். உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்று தனது பாடலில் குறிப்பிட்டவர் தொல்காப்பியர் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். சென்சார்ஸ் என்பதன் பொருள் என்ன? ஓகேங்களா? சென்சார் அதிகமாக எலக்ட்ரானிக்கல் டிவைஸில் இந்த டிவைஸ் அதிகமாக இது ஒரு டிவைஸ். ஓகேங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண்ணுறவு கருவி பி. சென்சாரில் லைட் சென்சார் இருக்குது, மோஷன் சென்சார் இருக்குது, சவுண்ட் சென்சார் இருக்குது, நிறையா சென்சார் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார்ன்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கேட்டிருக்காங்க, நுண்ணுறவு கருவி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு போயிடும். தனித்தமிழையும் tamil உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். ஓகேங்களா? தனித்தமிழ்னே நீங்கள் வந்து மறைமலை அடிகளார் ஞாபகம் வச்சிடக்கூடாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் வருவார். ஓகேங்களா? அவர் மூன்று இதழ்கள் நடத்தியிருப்பார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், மூன்று இதழ்களை நடத்தியிருப்பார். அதன் மூலமாக தனித்தமிழை அவர் வளர்த்துருக்கிறாரு. ஓகேங்களா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடின்ற பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. பாவலர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் போயிடும். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஓகேங்களா? இடப்புறம் எல்லாரும் இடப்புறத்தை இடது ப்ளஸ் புறம் பிரிப்பாங்க. பட் ஆப்ஷனில் அது இல்லை. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடம் ப்ளஸ் புறம். ஓகேங்களா? இது டிக்ஷனரியில் தேடி பார்க்கும்போது இடம்ன்ற வார்த்தைக்கு இடது பக்கம்னு ஒரு பொருள் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இடம் ப்ளஸ் புறம். இடது ப்ளஸ் புறம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணலாம், அதுவும் சரிதான்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். வெண்குடை பிரித்தெழுத கேட்டிருக்காங்க. இது எளிமைதான். வெண்மை ப்ளஸ் குடை பண்பு புணர்ச்சி நடக்குது. மை விகுதி கெட்டு வெண்குடைன்னு அது புணர்ச்சி ஆகுது. ஓகேங்களா? பொதுவாகவே பண்பு புணர்ச்சினாலே மை விகுதி மறைஞ்சிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் கொஸ்டின் போயிடுவோம். tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? ஓகேங்களா? இது எளிமையான கேள்விதான். யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் பாடியவர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். tamil எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. tamil எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. ஓகேங்களா? tamil மொழியில் எழுதக்கூடிய எல்லா எழுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை போட்டுட்டு தான் ஆரம்பிப்போம். அது வா, இ, உ இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக தொடங்கி தான் அந்த எழுத்துக்களை தொடங்கும். இடஞ்சுழி எழுத்துக்கள் மிகவும் மிகவும் குறைவாக தருவோம். இடஞ்சுழி எழுத்துக்கள் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா யா வரும், டா வரும். ஓகேங்களா? இன்னும் சில எழுத்துக்கள் மட்டும்தான் இடஞ்சுழி எழுத்துக்களாகவே இருக்கும். எல்லாமே வந்து பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே tamil இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? தம்மை ஒத்த அலை நேரத்தில் சிந்திக்கக்கூடியவர் அப்படின்னு அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர் தான் அறிவியல் ஆத்திச்சூடி பாடல் பாடியிருப்பார். யார் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. ஓகேங்களா? இவர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் தொடர்பான மூணு இடங்கள்ல அவர் வேலை பார்த்துருப்பார். அது அந்த டேபிளில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். நிலவென்று, நிலவு என்று சேர்த்துல கேட்டிருக்காங்க. இது ஒரு புக் பேக் கொஸ்டின், ஈஸியாக தான் இருக்கும். நிலவென்று, ஸோ நிலவென்று டி தான் சரியான ஆன்சர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவென்று, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவு வந்து பார்த்தீங்கன்னா குற்றியல் உகரத்தில் வருது. ஓகேங்களா? நிலவு கடைசியில் இருக்க உகரம் கெட்டுரும், இவ்வும் ஏவும் சேர்ந்து வேன்னு மாறிடும். Answer D. Next question போயிடும். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்பு புணர்ச்சி. பண்பு புணர்ச்சினாலே உங்களுக்கு மை விகுதி மறைஞ்சிரும். அப்போ சீர் மை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? சீர்மை ப்ளஸ் இளமை, அதுதான் சரியான ஆன்சராக இருக்கும். பாம்பே தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். புதிய ஆத்திச்சூடி என்ற காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறியவர் யார்? ஆத்திச்சூடி பாடல் சங்க காலத்தில் பாடியவர் ஔவையார். ஓகேங்களா? புதிய ஆத்திச்சூடி பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் ஒருவர். ஓகேங்களா? Answer B. ஓகேங்களா? அறிவியல் ஆத்திச்சூடி பாடியது நெல்லை சு முத்து. பாரதிதாசனும் ஒரு ஆத்திச்சூடி பாடியிருக்கிறாரு.
அடுத்த கேள்வி போயிடுவோம். செயல் இலக்க என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மெய் எழுத்திற்கு வரும் எழுத்துல உயிர் எழுத்துக்கு மெய்யும் உயிரும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மாறிடும். செயல் இலக்க சி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது ஒரு புக் பேக் கொஸ்டின். பிரித்தல சேர்த்துல ஆறாம் வகுப்பில் ரொம்ப எளிமையாக கேட்கக்கூடிய கேள்விகள் இது ஒன்று. எட்டு திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? இந்த புணர்ச்சியில் நடுவில் இத்து வருமா வராதுன்றதான் கேள்வி. இத்து வரும். எட்டு திசை நடுவில் இத்து வரும், வல்லினம் மிகும். ஓகேங்களா? எட்டு பத்து இதோட அடுத்து ஒரு வல்லினம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நடுவில் வல்லின எழுத்து மிகும். ஓகேங்களா? எட்டு தொகை நடுவில் இத்து வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். பத்து பாட்டு நடுவில் இப்போ வரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஐந்து திணை நடுவில் இத்து வருமானா வராது. ஓகேங்களா? எட்டு பத்து இந்த ரெண்டு சொல்லுக்கு அடுத்து ஒரு வல்லின எழுத்து வந்துச்சுன்னா மட்டும்தான் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். கொங்கு அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது. ஸோ கொங்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா குற்றியல் உகரத்தில் வரும். அப்போ உகரம் கெட்டுறோம், அந்த இடத்துல இக்கு இருக்கும். இக்கும் காவும் சேர்ந்து ஆவும் சேர்ந்து கான் மாறிடும். கொங் கா லர், கொங்கலர். ஓகேங்களா? ஸோ சி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். சிலப்பதிகார நூலின் வாழ்த்து பாடலில் குறிப்பிடப்படும் மன்னன் யார்? ஓகேங்களா? சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம், இரட்டை காப்பியங்கள் ஒன்று, மக்கள் காப்பியம், இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கும். அதில் வாழ்த்து பகுதியில் குறிப்பிடக்கூடிய மன்னன் எந்த மன்னன் கேட்டிருக்காங்க. சோழ மன்னன். ஓகேங்களா? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படின்னு அந்த பாடல் ஆரம்பிக்கும். அந்த வாழ்த்து பாடல் முழு முழுமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோழ மன்னனை பற்றி தான் சிறப்பித்து பாடியிருப்பாங்க. இயற்கையை வாழ்த்தி சோழ மன்னனா புகழ்ந்து பாடியிருப்பார். யார்? இளங்கோவடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். கிழவனும் கடலும் என்ற புதினத்தில் சாண்டியாவிற்கு எத்தனை நாட்கள் ஒரு மீனும் கிடைக்கவில்லை? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிழவும் கிழவனும் கிழவனும் கடலும்ன்ற ஒரு புதின புதினம் இருக்கும். அந்த கதையை கொடுத்துருப்பாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு வாங்கியிருக்கும். அந்த கதையில் உள்ள சில தகவல் கேட்குறாங்க. எக்ஸாமில் இந்த அளவுக்கு கேட்பாங்கன்றது ரொம்ப சந்தேகம்தான். இருந்தாலும் நம்ம புத்தகத்தை வரி வரியாக படிக்கணும், எல்லாமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்காண்டி இந்த கேள்வி கொடுத்துருக்கோம். ஸோ எத்தனை நாள் அவருக்கு எந்த மீனும் கிடைக்காம இருந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு நாட்கள் எந்த மீனும் கிடைக்கல. ஓகேங்களா? அவரோட மனோலின் அதுக்கப்புறம் போகாமல் மறுத்துருவார். அதுக்கப்புறம் அவர் போய் ஒரு பெரிய மீனை பிடிச்சி கொண்டுட்டு வரதுக்குள்ள அந்த மீன்லாம் மற்ற மீன்கள் சாப்பிட்ரும், வெறும் எலும்பை மட்டும் கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? அந்த கதை எதுக்காக கொடுக்குறான்னா எப்பயுமே நம்மளோட முயற்சியை கைவிட்டுறக்கூடாதுன்றதுக்காண்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம்.
நாம நீர் என்பதன் பொருள் யாது? சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல் வரியில் வரக்கூடிய ஒரு எழு வார்த்தை தான் அது, நாம நீர். ஓகேங்களா? நாம நீர்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடல் தான். கடல்னு சொல்கிற காரணம் அச்சம் தரும் கடல். ஓகேங்களா? அதுதான் சரியான பதில். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நீலம் ப்ளஸ் வான் சேர்த்து எழுத கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீல வான் இயல்பாகவே அப்படித்தான் நம்ம சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மகரம் மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீல வான் புணர்ச்சி இயல்பாகவே நடக்கும். Answer A. Next question, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுது. ஓகேங்களா? எப்பயுமே பிரித்து எழுதணுன்னா பிரித்தா அதுக்கு தனித்தனி பொருள் வரணும். ஓகேங்களா? அப்படி வந்தால் தான் அது பிரித்து எழுத சரியானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் ப்ளஸ் கடல், அதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? பி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. ஓகேங்களா? விண் ப்ளஸ் வெளி. ஓகேங்களா? வலின்னு வராது, ஒளின்னு வராது. ஓகேங்களா? விண் ப்ளஸ் வெளின்னு தான் வரும். ஏ தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார். ஓகேங்களா? யார் புரட்சிக்கவி? புரட்சிக்கவி பாரதிதாசன். பாவேந்தர்னாலும் பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் அப்படின்னாலும் அது பாரதிதாசன் தான் குறிக்கும். யார் இந்த ரசூல் கம்சதோவ்? போன டெஸ்ட்லேயே நான் சொல்லியிருந்திருப்பேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டு கவிஞர், tamil பற்று அதிகம் கொண்டவர். அவருடைய புகழ்பெற்ற வசனம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளை என் தாய்மொழி சாகுமானால் நான் இன்றே இறந்து விடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் பாரதிதாசன் tamil ப தாய்மொழி பற்று அதிகமாக இருக்கிறனால பாரதிதாசன் என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ்னு சொல் கம்சதேவ்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி போயிடுவோம். அப்துல் கலாம் உலகின் முதல் விஞ்ஞானி என்று யாரை கூறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை தான் கூறுவார். ஏன்னா குழந்தைகள் தான் அதிகமாக கேள்வி கேட்கும், அவங்க தான் உலகின் முதல் விஞ்ஞானிகள்னு சொல்லியிருந்திருப்பார் அப்துல் கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படுவது எது? ஓகேங்களா? பாதுகாப்பு கருவியில் பயன்படுத்தப்படும் அந்த உலோகம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கார்பன். ஏன் உலோக கார்பனை வந்து பாதுகாப்பு கருவியில் பயன்படுத்துகிறாங்கன்னா அது வந்து எடை குறைவு, அதே மாதிரி வலிமை அதிகம். ஓகேங்களா? புல்லட் ப்ரூஃபில் அதிகமாக அதை பயன்படுத்துவாங்க கார்பன் இலைகளை. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு. ஓகேங்களா? ஒலிக்கும் கால அளவுன்னு கேட்டாலும் சரி, எடுத்துக்கொள்ளும் மாத்திரையின் அளவுன்னு கேட்டாலும் சரி, ஒன்று தான். ஓகேங்களா? மெய்யெழுத்துக்கள் வந்து எவ்வளோ மாத்திரை எடுத்துக்கணும்னா அரை மாத்திரை எடுத்துக்கிறோம்.
குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை, ஆயுத எழுத்து அரை மாத்திரை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். வழி தடம் சேர்த்தல். ஸோ வழி தடம் நடுவில் வல்லினம் மிகுமான்னு கேட்டிங்கன்னா மிகும், கண்டிப்பாக மிகும். பி தான் சரியான ஆன்சர். வழி தடம் அது நீங்கள் உச்சரித்தாலே உங்களுக்கு வந்துடும் அந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதான்னு. ஆயுத எழுத்தை ஒலிக்க காலம் அளவு. ஓகேங்களா? ஆயுத எழுத்து உயிர் எழுத்துலேயும் வராது, மெய் எழுத்துலேயும் வராது, உயிர் மெய் எழுத்துலேயும் வராது. ஆயுத எழுத்து எப்பவுமே தனிநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எடுத்து ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு பார்த்திங்கன்னா மெய் எழுத்து ஒலிக்கும் கால அளவுக்கு சமமாக இருக்கும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை தான் வரும். மெய் எழுத்தும் அரை மாத்திரை, ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை தான், நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை. ஸோ ஆன்சர் இந்த இடத்துல சி. அடுத்த கேள்வி, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு வரிசையாக வருது, இரண்டு மாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிட்டுக்குருவிகள் வாழ இயலாத இடம் எது? உலகில் சிட்டுக்குருவிகள் எல்லா பகுதியிலும் வாழும், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் சிட்டுக்குருவிகள் வாழாது. அது எந்த பகுதினா துருவ பகுதிகள். Answer A. இமயமலையில் நாலாயிரம் அடி உயரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகள் வாழும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூவின் ஏழு நிலைகளில் மலர் என்பது எத்தனையாவது நிலை? பூவின் ஏழு நிலைகள் தெரிஞ்சால் தான் இது நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? முதல் நிலை வந்து பார்த்தீங்கன்னா அரும்பு. தமிழில் முதல் எழுத்து ஆதானே, அப்போ அரும்பு முதல்ல வச்சுருங்க. ஓகேங்களா? அரும்பு. ரெண்டுனா மொட்டு, அந்த மாதிரி அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதை கேட்டிருக்காங்கன்னா மலர் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர். நான்காவது நிலையில தான் மலர்ன்ற நிலை வருது. Answer C. Next question போயிடுவோம். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்து கண்டு தெளிவோம். பாரதியோட பாடல் வரிகள். ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாகற்காய் என்பதன் பொருள் என்ன? இது குரூப் ஃபோரில் கேட்ட கேள்வி. ஓகேங்களா? பாகற்காய், பாகு அப்படின்னா இனிப்பு, அல்லுனா இல்லாத காய், இனிப்பு அல்லாத காய். சி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். ஏன் என்று சேர்த்தல் கேட்டிருக்காங்க. இது புக் பேக் கொஸ்டின். கடைசியில் வல்லினம் வருது, வர வரும் சொல்ல உயிர் இருக்குது. ஸோ வல்லினம்ன்ற மெய்யெழுத்து இருக்குது, மெய்யெழுத்து வரும் எழுத்துல பார்த்தீங்கன்னா உயிர் இருக்குது. மெய்யும் உயிரும் சேர்ந்தால் உயிர் மெய்யாக மாறிடும். இன்னும் ஏ நே ஏன் என்று சி டி தான் சரியான ஆன்சர்.
நெக்ஸ்ட், சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? ஓகேங்களா? எந்த பறவைன்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. கப்பல் கூழைக்கடான்னு சொல்லுவாங்க, கடற்கொள்ளை பறவைன்னு கூட அதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கக்கூடிய ஒரு பறவை, நீண்ட தொலைவு பறக்கக்கூடிய ஒரு பறவை இனம் இது. நெக்ஸ்ட், கண்டறி பிரித்து கேட்டிருக்காங்க. கண்டறினா கண்டு அறி. ஓகேங்களா? கண்டு அறி, பி ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். பெருஞ்சித்தனாரின் கனிச்சாறு நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? பெருஞ்சித்தனாரின் கனிச்சாறு, கொட்டுங்கடி நீ கொட்டுங்கடி அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு நூல்லேருந்து தான் வந்திருக்கும். அந்த கனிச்சாறு நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்ததுன்னு கேட்டிங்கன்னா எட்டு தொகுதிகளாக வெளிவந்தது. Answer A. Next question, பாவிய கொத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாவிய கொத்து பாவலர் பெருஞ்சித்தனாரோட நூல் தான் பாவிய கொத்து. ஓகேங்களா? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், நான்கு நூல்கள் சிக்ஸ்த்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. இது தவிர்த்து அவர் நிறையா நூல்கள் எழுதியிருக்கிறாரு. இப்போ ஆறாம் ஸ்கூல் புக்குள்ளே கொடுக்குற புத்தகங்களை மட்டும் நீங்கள் கவனிச்சாலே போதுமானது. ஓகேங்களா? ஒவ்வொரு புலவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு புத்தகம் எழுதியிருப்பாங்க. எல்லா புத்தகத்தோட பேரையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க நூல்களை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. நம்ம அடுத்த கேள்வி போயிடுவோம். ரோபோ என்னும் சொல்லிற்கு பொருள் என்ன? ஓகேங்களா? ரோபோ என்னும் சொல்லிற்கு பொருள் அடிமை. சி தான் சரியான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காரல் கபக் அப்படின்றவர் தன்னோட நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ என்ற சொல்ல முதல் முதலாக பயன்படுத்தியிருப்பார். ஒரு தொழிற்சாலை வந்து பார்த்தி தொழிற்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோக்கெல்லாம் வேலை செய்கிற மாதிரி அந்த கதையை அமைச்சிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil சிட்டு என்ற இதழை நடத்தியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்தனார். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை நீங்கள் அடிச்சு பாருங்கள், எல்லாமே ஈஸியாகவே இருக்கும். ஓகேங்களா? பாவலர் பெருஞ்சித்தனார் நடத்திய இதழ்கள் எது? தென் தென் தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ்ச்சிட்டு, இந்த மூணு இதழ்கள் அவர் நடத்தியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிருங்க. ஐம்பெரும் காப்பியங்களுள் முதன்மையானது எது? ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் முதன்மையானது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள். அதில் முதன்மையானது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மணிமேகலை. இது ரெண்டையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். நிலா ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? ஓகேங்களா?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் இந்த இடத்துல வரும் சரியா, நிலா ஒளி. ஓகேங்களா? ஸோ எளிமையான ஒரு சேர்த்து எழுத தான். அடுத்த கேள்வி போயிடுவோம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும் அசதி. இது புக் பேக் கொஸ்டின், யார் படித்தாலும் ஈஸியாகவே ஆன்சர் சொல்லிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். இவர் பாவலர் என்று அழைக்கப்படுகிறார். நீங்கள் பாவலர்னு சொன்னாலே பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? பாவலரோட பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கம். அடுத்த கேள்வி போயிடுவோம். நூறாசிரியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ பாவலர் எதுக்கும் பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் வருவார். அவர் எழுதிய நான்கு நூல்கள் சிக்ஸ்த் புக்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னென்ன நூல்கள் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். பொருத்தமற்றதை தேர்ந்தெடுக்க. கப்பல் பறவை, கப்பல் நாரை, கப்பல் கூளைக்கடா, கடல் கொள்ளை பறவை. ஓகேங்களா? இதில் கப்பல் நாரைன்னு ஒரு பறவை இல்லை. ஓகேங்களா? ஆன்சர் பி தான். கப்பல் பறவை தான், கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை, மூணுமே ஒரே பறவை தான். ஓகேங்களா? அதோட வேறு வேறு பெயர்கள் தான் அதெல்லாமே. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். ஓய்வற பிரித்து எழுத கேட்டிருக்காங்க. ஓய்வு ப்ளஸ் அற, அதாவது ஓய்வு இல்லாமல்ன்ற பொருளில் வரும். பிரித்து எழுதும்போது ஓய்வு ப்ளஸ் அற, சி சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். ஓகே, ஐம்பது கொஸ்டின் முடிஞ்சு ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் ஐம்பது கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். ஓகேங்களா? போட்டித் தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் டெஸ்ட் அடித்து பார்க்குறது. எந்த அளவுக்கு நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸாமிலோட எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா அது ரெஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கு அதிகமாக நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கணும். இதை வந்து இப்போ இந்த டெஸ்ட்டு நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆப்பில் நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் டெஸ்ட் அடித்து பாருங்கள். டெஸ்ட் அடிக்கும்போது டெஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சஃபில்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம், அதை செலக்ட் பண்ணிட்டு ஆரம்பிங்க. ஏன்னா எப்பயுமே ஒரே மாதிரி நீங்கள் டெஸ்ட் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு கொஸ்டின்ஸ் ஏன் கொடுக்கலன்னா நீங்கள் அந்த கொஸ்டின்ஸ் போகிறதுக்குள்ளே நீங்கள் மைண்டு சேஞ்ச் ஆயிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கொஸ்டினாக நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பில் இந்த டெஸ்ட்டை ஃபுல்லாகவே நீங்கள் இலவசமாக அடிக்கலாம். எத்தனை தடவை வேணாலும் அடிக்கலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்போட லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. நம்மளோட ஆப்போட நேம் தெரியுமில்ல உங்களுக்கு, மோனோ டூ ஃபோர் செவன். ஓகேங்களா? ஸோ ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.